Yazhpanam Chemmani பகுதியில் தற்போது மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மனித புதைகுழியினால் அப்பகுதி மக்கள் மிகவும் அச்சமடைந்துள்ளனர். இந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள ஒரு சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மின் தகனங்களை ஏற்படுத்துவதற்காக வேலைகள் இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் அந்த வேலைகளுக்காக நிலம் கிண்டப்படுகின்ற போது குறித்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த மனித எச்சங்கள் தொடர்பாக தற்போது பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அதாவது இந்த மின்பிறப்பாக்கி அமைப்பதற்காக ஒப்பந்தக்காரரால் கிடங்குகள் கிண்டப்படும் போது கிண்டப்பட்ட 3 கிடங்குகளில் 2 கிடங்குகளில் இந்த மனித எச்சங்கள் காணப்படுகின்றது. எனவே அச்சமடைந்த அவர் உடனடியாக நல்லூர் பிரதேச சபையினூடாக மயான அபிவிருத்தி சபையினருக்கும் இது தொடர்பாக அறிவித்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த செம்மணி பகுதியில் மீட்கப்படுகின்ற அல்லது இப்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த மனித எச்சங்கள் எத்தகையது, எவருடையது என்பது தொடர்பாக தற்போது சந்தேகங்கள் எழுந்துள்ளது. செம்மணியில் இடம்பெற்ற படுகொலையில் காணாமல் செய்யப்பட்ட படுகொலை செய்யப்பட்டவர்களுடைய உடலங்களா, இல்லை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் யாருடைய உடலங்களா, இல்லை அந்த மயானத்தில் கிறிஸ்தவர்களுடைய உடலங்கள் சில வேளை புதைக்கப்பட்டிருக்கலாமா என்ற சந்தேகம் எழுகின்றது. அது இந்து மயானமாக இருக்கின்றது, ஆனால் அந்தளவு கிறிஸ்தவர்கள் புதைக்கப்பட்டார்களா என்ற கேள்வியும் இங்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த உடலங்கள் யாருடையது என்பது தொடர்பான சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் தற்போது குறித்த பகுதியில் அச்ச நிலை அதிகரித்துள்ளது. நிலையில் கட்டடப் பணிகள் தற்காலிகமாக தற்போது இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் 1966ஆம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருசாந்தி உள்ளிட்ட 4 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் 1995ஆம் ஆண்டு மற்றும் 96ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் அந்த வயல் பகுதிகள் இந்த மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த 3 குழிகள் வெட்டப்பட்ட நிலையில் 2 குழிகளில் இந்த மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதனால் இது அதற்குரிய எச்சங்களாக அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களினுடைய மனித உடலங்களா என்ற சந்தேகம் தற்போது வலுவடைந்துள்ளது. தையிட்டி திஸ்ஸவிகாரை தொடர்பில் அனுர அரசாங்கம் எவ்வாறான பொறிமுறையை கையாளப் போகின்றது என்பது தொடர்பாக கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். அதாவது தற்பொழுது இனவாதம் என்பது உறக்கத்தில் உள்ளது, அதனை எழும்புவதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அந்த வகையில் இந்த தையிட்டி திஸ்ஸவிகாரை விவகாரம் என்பது ஒரு இனவாதத்தை தூண்டும் வகையிலான ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது.
எனவே தெற்கையும் வடக்கையும் இது குழப்பத்தில் ஏற்படுத்தும் ஒரு விடயமாக இருக்கின்ற பட்சத்தில் இதனை நாங்கள் மிகவும் கவனமாக அணுக வேண்டும் என அவர் குறிப்பிடுகிறார். இந்த பிரச்சினை தொடர்பாக நாங்கள் இனவாதத்தை மேலோங்குவதற்கு இனிமேல் நாம் இடமளிக்க மாட்டோம். எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய காணிகள் தொடர்பாக விகாரையை விட்டு ஏனைய காணிகளை விடுவிப்பதற்கு அந்த விகாராதிபதி இணங்கியுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். எனவே நாங்கள் தற்போது பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் மற்றும் பிரதேசத்தில் வசிக்கின்ற மக்கள், மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் ஆகிய தரப்பினர்களுடன் விரைவில் பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு அந்த பேச்சுவார்த்தைகளின் ஊடாக சுமூகமான ஒரு முடிவை எட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும், இந்த விவகாரத்தில் யாருக்கும் பாதிப்பில்லாத வகையில் நாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவதாக கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த கருத்தின் அடிப்படையாக நாங்கள் ஊகிக்க முடியக்கூடிய விடயமாக இருக்கின்ற ஒன்று என்னவென்றால், விகாராதிபதியினுடைய செயல்பாட்டுக்கு, அதாவது விகாராதிபதியினுடைய சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்ட அந்த விகாரை அந்த இடத்திலேயே இருப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியும் விருப்பம் கொண்டுள்ளதாக இந்த கருத்தினூடாக நாம் அறியக்கூடியதாக உள்ளது. ஏனைய காணிகளை குறித்த காணி உரிமையாளர்களுக்கு வழங்குவதனூடாகவும் விகாராதிபதியையும் திருப்திப்படுத்துவதுடன் காணி உரிமையாளர்களையும் திருப்திப்படுத்துவதற்கான நடவடிக்கையை இந்த JVP அரசாங்கம் மேற்கொள்கின்றதே தவிர, சட்டவிரோதமாக அகற்றப்பட்ட அந்த உருவாக்கப்பட்ட அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும், முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்ற எண்ணப்பாடு தேசிய மக்கள் சக்திக்கும் இல்லை என்பது இந்த கருத்தினூடாக தெளிவாகின்றது. ஏனெனில் இனவாதம் மீண்டும் தலை தூக்குவதற்கு அது அடிப்படையாக அமைந்துவிடும் என இவர்கள் கருதுவதன் ஊடாக அந்த நடவடிக்கையை தவிர்ப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பது இவருடைய கருத்தினூடாக வெளிவருகின்றது.
தையிட்டு விவகாரம் கூடிய சீக்கிரத்தில் முடிவு கொண்டு வரக்கூடிய விடயம். நிச்சயமாக நாங்கள் பார்க்கின்றோம், இந்த பிரச்சனை இவ்வாறு புரையோடி செல்வதற்கு இடமளிக்க முடியாது. இது எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றது. இனவாதம் மதவாதம் மேலும் தலை தூங்குமாக இருந்தால் இந்த நாடு நாசமடையுமே தவிர வேறு எதுவுமே ஏற்பட போவதில்லை. ஒரு புறத்தில் இனவாத அடிப்படையில் இவ்வாறான பிரச்சனைகள் உக்கிரமடைகின்ற பொழுது மறுபுறம் அதன் கீழ் அதே பிரச்சனையை பயன்படுத்தி சூடேறுவதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது மீண்டும் உறக்கத்தில் இருந்த இனவாத மதவாதிகள் மீண்டும் தலை தூக்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இந்த பிரச்சனையை மீண்டும் ஒரு அழிவை நோக்கி செல்லுகின்ற, முரண்பாடுகளை நோக்கி செல்லுகின்ற தமிழ் சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்ற உறவுகளுக்கு பங்கம் ஏற்படுத்துகின்ற, பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற நிலைமைகளில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய, மக்களை புரிதலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் இதில் பாதிக்கப்பட்ட மக்களோடும் அதே நேரத்தில் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இதற்குரியவர்கள், அங்கு இருக்கின்ற மத தலைவர்கள், சிவில் அமைப்புகள் அனைவரோடும் பேசி பேசி உண்மையிலேயே இதற்கான நல்லதொரு குழுவையும் அமைத்துக்கொண்டு இதற்கு சாத்தியமான தீர்வு என்ன என்பது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கும் அவைகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் ஆன வேலைகளை முன்னெடுப்பதற்கும் நாங்கள் தீர்மானித்தோம். நிச்சயமாக பெண் கேட்டால் இதில் ஒரு உண்மை இருக்கின்றது. விகாராதிபதியும் கூட சொல்லுகின்றார்கள், தான் விகாரைக்கே உரிய காணியை மட்டும் தாருங்கள், மற்ற காணியெல்லாம் நான் விடுவிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன். அப்போ அதனால் அவரோடு இது சம்பந்தமாக பேசி அதே நேரத்தில் அந்த காணி உரிமையாளர்களோடும் பேசி இதற்கான ஒரு சுமூகமான தீர்வு தான் இப்பொழுது யாழ் மக்கள் எதிர்பார்க்கின்றதே தவிர இது முரண்பாடாக ஏற்படுத்தி மீண்டும் ஒரு மூப்படைகின்ற பிரச்சனையாக மாறக்கூடாது என்பது யாழ் மக்களுடைய விருப்பம். அப்போ அந்த அந்த மக்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற வேலைகளையே நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை இடித்து அகற்ற வேண்டுமென சமூக ஊடகங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை முன்னிலைப்படுத்தி துண்டு பிரசுரம் ஒன்று வெளியானது. ஆனால் அந்த துண்டு பிரசுரம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஏற்கனவே தனது மறுப்பையும் தெரிவித்திருந்தார்.
இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் நான் பரப்பினதாக தையிட்டி விஹாரை இடித்து உடைப்பதற்காக 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் எல்லாரையும் அழைத்து வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த போஸ்டர் தொடர்பாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு என்னை குற்றவாளியாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த வழக்கு இன்றைக்கு மெல்லாக நீதவான் நீதிமன்றத்தால் வந்து ஆராயப்பட்டது. ஆராய்ந்த இடத்திலே பலாலி OIC இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட விடயத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாத கடந்த பௌர்ணமி அன்று நடைபெற்ற போராட்டம் தடை விதிக்கப்பட்ட ஒரு போராட்டமாக இருந்தும், அதுவும் என்னுடைய பேர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தும் அந்த தடையை மீறி போராட்டங்கள் நடைபெற்றதாகவும், அந்த போராட்டத்தில் வந்து கோஷங்கள் ஒரு இனவாத கோணத்திலேயும் இனங்களுக்கிடையிலே பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையிலே எழுப்பப்பட்டதாகவும், போலீசாருக்கு எதிராகவும் எழுப்பப்பட்டதாகவும், அந்த வகையிலே அமைதி நிலைமையை குழப்புற வகையிலே நாங்கள் நடந்து கொண்டதாகவும், நானும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களும் நடந்து கொண்டதாகவும், அந்த வகையிலே தான் தொடர்ந்தும் இந்த விடயம் சம்பந்தமாக மேலதிகமான விசாரணையை நடத்தி என்னை குற்றவாளியாக ICCPRக்கு கீழே கூட இப்படிப்பட்ட செயல்பாடுகள் மீறின ஒரு நிலையில் வந்து குற்றவாளியாக்கி தான் இந்த விஷயத்தை தொடரப்போவதாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக குற்றச்சாட்டப்படுகின்ற அந்த தையிட்டி விகாரை உடைக்கிறதுக்குரிய அந்த பதிவு உண்மையிலே யாரால் வெளியிடப்பட்டதென்ற விஷயங்களை ஆராய்வதற்கும் அனுமதி கேட்டு இந்த வழக்கை இன்றைக்கு அவர் முன்மொழித்தவர். அப்பொழுது என் சார்பிலே சட்டத்தரணி மஹிந்தன் அவர்கள் கலந்து கொண்டு அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சோஷியல் மீடியாவிலே நான் வெளியிட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த விடயத்துக்கும் OIC Palali இந்த வழக்கு சம்பந்தமாக வந்து அந்த போராட்டத்திலே நடைபெற்ற விஷயங்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள் தொடர்பாகவும் முறையீடு செய்த ஒன்றுக்கும் இந்த வழக்கோடு சம்பந்தப்பட்டதாக இல்லை என்றும், அந்த வகையில் இந்த வழக்கு ஒரு நபரை குற்றவாளியாக அறிமுகப்படுத்துறதாக இருந்தால் ஆக குறைஞ்ச ஏதோ ஒரு ஆதாரமாவது இருக்க வேணும். இந்த அந்த சர்ச்சைக்குரிய பதிவு சோஷியல் மீடியாவில், அதாவது தையிட்டி சட்டவிரோத விகாரை இடிக்கச் சொல்லி போடப்பட்ட அந்த சோஷியல் மீடியா பதிவு ஐ நிராகரித்து அது எங்களோடு சம்பந்தப்படாத ஒன்று விஷயம், எங்களுக்கும் அதுக்கும் தொடர்பில்லை, அது ஃபேக் நியூஸ் என்ற பதிவுகள் என்னுடைய உத்தியோகபூர்வமான ஃபேஸ்புக் மற்றது எக்ஸ் சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து வெளியிடப்பட்டு இருந்தும் அது சம்பந்தம் அது 3ஆம் தேதி, அதாவது இந்த போஸ்டர் 2ஆம் தேதி இரவு வெளியிடப்பட்டது. 3ஆம் தேதி காலையிலே வந்து நான் அதுக்கும் எங்களுக்கும் இடையில் என்னுடைய உத்தியோகபூர்வமான சோஷியல் மீடியா தளங்களிலே வந்து நிராகரித்திருக்கவும் இந்த வழக்கு எத்தனையோ நாட்களுக்கு பிறகு எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் வந்து எந்த விதமான ஆதாரமும் எனக்கு இது எதிராக இல்லாமலும் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு நீதிமன்றத்திலே வந்து போலீஸ் செய்த முறைப்பாடுகளுக்கும் இந்த வழக்குக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆகவே இந்த வழக்கு நிராகரிக்கப்பட வேணும், இது வாபஸ் பெற வேணும் அல்லது நீதிமன்றம் வந்து இதை நிராகரிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தது. அந்த வகையில் இந்த விஷயங்களை ஆராய்வதற்கு வந்து மே மாதம் 28ஆம் தேதிக்குரிய 6ஆம் மாதம் 26ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு வந்து தவணை சென்றிருக்கு. அத்தோடு எனக்கு பர்சனல் பெயிலில் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது.
நான் சட்டத்தரணி கந்தசாமி மகிந்தன். இன்றைய தினம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்களின் ஊடாக பொய்யான செய்தியொன்றை பரப்பி இந்த மக்களை அணிதிரட்டி இந்த திசவிகாரையை உடைக்கின்றது தொடர்பான ஒரு விளம்பரம் மேற்கொள்ளப்பட்டமை சம்பந்தமான ஒரு வழக்கு இன்றைய தினம் கௌரவ மல்லாக நீதவான் நீதிமன்றிலே எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே குறித்த வழக்கின் வழக்கு தொடரான பலாலி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பு அதிகாரி குறித்த வழக்குடன் தொடர்பற்ற பல்வேறுபட்ட விடயங்களையும் குறிப்பிட்டு அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அது தொடர்பான விடயங்களை குறிப்பிட்ட பொழுது நான் எமது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய சட்டத்திறனியாக குறித்த விடயங்களை கௌரவ மன்றத்துக்கு சுட்டிக்காட்டி இந்த வழக்கு முகத்தூர் அளவிலேயே தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என மேற்கொள்ளப்பட்ட விண்ணப்பத்தினையும் பரிசீலித்த கௌரவ நீதிபதி அவர்கள் குறித்த விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற காரணத்தினால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான சொந்த பிணையில் விடுவித்ததுடன் எதிர்வரும் 6ஆம் மாதம் 26ஆம் தேதிக்கு இந்த வழக்கினை தவணை இடப்பட்டுள்ளது.